Hi, welcome to our YouTube channel. So இன்றைக்கி நியூவாக மைக்ரோ டாஸ்க் ஒர்க் வந்து எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி செஞ்ச மாதிரி தான், ஒரு சில டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கவனமாக செய்யணும். ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா எப்படி பண்ணாலுமே நம்மளுக்கு அமௌண்ட் ஆட் ஆயிரும். ஸோ இப்போ வந்து நம்ம சப்மிட் பண்ணும்போது எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் சப்மிட் ஆகி நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு டாஸ்க் வந்து சப்மிட் ஆகாது. ஓகேங்களா? ஸோ கவனமாக வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்மளோட ஐடியை வந்து லாகின் பண்ண போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டுடே டாஸ்க்னு இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து கோ டு அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வெயிட்டிங் பேஜ் இருக்கும். சரிங்களா? 4 minutes 20 second wait பண்ணுற மாதிரி இருக்கும்.
இந்த டிஜிட்டல் உலகத்துல டிஜிட்டல்.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் நம்மளுக்கு வந்திருக்கும். இது எல்லாமே நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி SBOவில் கொடுத்துட்ருக்கிற சர்வீசஸாக இருக்கும். ஸோ கவனமாக எல்லோரும் பார்க்கும்போது நம்மளுக்கு தேவையான விஷயத்த நம்ம பை பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட்டுங்களா? ஸோ இது கவனமாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு டைமும் ஒரு விஷயம் நம்மளுக்கு ஷோ ஆகிட்ருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து buymote ஆப் யாராவது டவுன்லோட் பண்ணாமல் இருந்தீங்களா இந்த இடத்துல டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. ஸோ இதை பயன்படுத்தி நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ கொஞ்ச நேரம் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம் வீடியோவை. எஜுகேஷனில் நல்ல ஒரு ஆஃபர் இப்போ போயிட்டுருக்கு, 75% ஆஃபர்ன்ட்டு. ஸோ இந்த கோடை பயன்படுத்தி பண்ணுறதன் மூலிமா நம்ம எஜுகேஸ்ட் கோர்ஸு நம்மளுக்கு கம்மியான ரேட்டில் நம்ம பயன்படுத்திக்க முடியும். இதுவே நம்ம வந்து சேல்ஸ் டீமில் இருக்கீங்க அப்படின்னா இதை பர்ச்சேஸ் பண்ணி அந்த சேல்ஸ் டீமை தக்க வச்சுக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ கூப்பன் கோட் ஆர் buymoteல். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா எஜுகேஸ்டில் இது 75% ஆஃபரில் நம்ம பயன்படுத்திக்கலாம். 7500 பே பண்ணால் போதும். ரைட்டுங்களா? ஸோ இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்லி சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க இல்லை ப்ரொமோஷனில் இருக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணி சேல்ஸ் டீமுக்கு கன்வெர்ட் ஆகிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கோ டு டாஸ்க் பேஜ் வந்துருச்சு. இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே வந்து ஒன் டைம் டாஸ்க் மாதிரி ஆப்பு டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் இருந்தது இல்லையா? ஸோ அதுதான் ஆல்ரெடி எல்லாருமே டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் யாராவது பண்ணாமல் இருக்கீங்கன்னா buymote ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெகுலர் டாஸ்க்குன்றது வந்து பார்த்திங்கன்னா இதில் இருந்தால் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதில் அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. தெளிவாக படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டவுன்லோட் டாஸ்க் இமேஜ். இந்த இமேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு டைமு. ஸோ அதனால் வந்து நீங்கள் எப்போ உள்ளே வரீங்களோ அப்போ ஃப்ரெஷ்ஷாக டவுன்லோட் பண்ணி அதை தான் நம்ம போஸ்ட்டாக போடுற மாதிரி இருக்கும். ரைட்டுங்களா? ஸோ முன்ன மாதிரி buymoteல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடக்கூடாது. ஸோ இங்கே என்ன இமேஜ் இருக்கோ அதை தான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அந்த இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்லேயும் நம்ம போஸ்ட்டு போடுறோம் அப்படின்னா அதில் இந்த ஹேஷ்டேக் கம்பல்சரி நம்ம காப்பி பண்ணி போடணும். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் இருக்கணும். சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்டோரியாக போடக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ப்ராடக்ட் சம்மந்தமான ஓன் வேர்ட்ஸ் வந்து நம்ம கம்பல்சரி ஒரு 5 வேர்ட்ஸ்க்கு மேலே இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் போடுற போஸ்ட் வந்து 120 டேஸ்க்கு குறையாமல் இருக்கணும், டெலீட் பண்ணாமல் இருக்கணும். ஸோ அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு அடுத்து நம்ம என்ன செய்வோம், டாஸ்க்கு இமேஜை டவுன்லோட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துடும். இது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது டவுன்லோடு இமேஜ்னு இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ டவுன்லோட் ஆகிடுச்சு. ஸோ இந்த இடத்துல மேலே காட்டுது இல்லைங்களா, ஷோ ஆகுது. ஸோ நம்ம வந்து இதை பேக் கொடுத்து பழைய பேஜுக்கு டாஸ்க் பண்ண போயிடலாம். ரைட்டுங்களா? இந்த பேஜை எப்படியே வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம், நம்ம இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டு போட போகிறோம். ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், இந்த ஹேஷ்டேகும் காப்பி பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த 4 ஹேஷ்டேகும் கரெக்டாக காப்பி பண்ணிக்கணும். ஸோ அங்கே இருக்கு இல்லைங்களா காப்பின்ற ஆப்ஷன், இதை கிளிக் பண்ணுங்கள், காப்பி ஆகிடும். ஸோ அப்படியே வெளியே வந்துடுங்க. ஸோ நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் பேஜுக்குள்ளே வந்துட்டோம். இந்த இடத்துல போகிறோங்க, போஸ்ட் போகிறது ப்ளஸ்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் ஸ்டோரி இல்லாமல் போஸ்ட்டில் இருக்கான்னு பார்த்துக்கணும், போஸ்ட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுன்ற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இமேஜ் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக தெரியணும். அதனால் ஒரு விரலில் வந்து இதை வந்து சேர்த்து குறுக்கி சேர்த்தும் போது ஃபுல் இமேஜும் நம்மளுக்கு ஷோ ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே கீழே இருக்கிற நெக்ஸ்ட்டுன்ற விஷயத்தை வேறு விரல் மூலியமாக நம்ம டச் பண்ணணும். சரிங்களா? ஸோ அப்படி பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபுல் இமேஜுமே நம்மளுக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நம்ம ஹேஷ்டேக் காப்பி பண்ணிட்டு வந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க. தென் அது இல்லாமல் நம்ம இந்த ப்ராடக்டோட ஓன் வேர்ட்ஸ், சரிங்களா, மினிமம் 5 வேர்ட்ஸ் இருக்கணும். ஸோ இந்த இடத்துல நம்ம டைப் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம ஓன் வேர்ட்ஸ் வந்து மினிமம் 5 வேர்ட்ஸ் இருக்கணும். ரைட்டுங்களா? அதுக்கு மேலே இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ எது சம்மந்தமாக இருக்குன்னா இங்கே நம்மளுக்கு என்னென்ன இமேஜ் கொடுக்குறாங்களோ, ஏன்னா ஒரு டைம் சேஞ்ச் ஆகும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதில் என்ன மாதிரி கொடுத்துருக்காங்களோ அது ரிலேட்டடாக அதுக்குள்ளே இருக்கிற விஷயம் ஏதாவது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம ஓனாக டைப் பண்ணால் எங்கேயும் காப்பி பண்ணி போடுற மாதிரிலாம் இல்லை. ஸோ இங்கே வந்து இந்த ஹேஷ்டேக் மட்டும்தான் நம்ம காப்பி பண்ணி போடணும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ஹேஷ்டேக்கும் அந்த வேர்டுக்கும் நடுவில் ஸ்பேஸ் விடக்கூடாது. அப்படி விட்டிங்க அப்படின்னா அது வந்து லிங்காக கன்வெர்ட் ஆகாது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா sbotvm இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கம் ஹேஷ்டேக். ஸோ அது ஹேஷ்டேக்கும் எஸ்பிஓடிஎம்க்கும் ஸ்பேஸ் விடக்கூடாது, சரிங்களா? அப்போ தான் அது வந்து ஹேஷ்டேகாக கன்வெர்ட் ஆகும். ஸோ சேம் இதே தான், இதுவும் அதே தான். ஹேஷ்டேக் buymote ஈ ஷாப்பிங்னு இருக்கு இல்லையா, ஸோ இதுக்கு நடுவில் ஹேஷ்டேக் வரக்கூடாது. இந்த மாதிரி நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறீங்க. ஹேஷ்டேக்குக்கும் அந்த வேர்ட்ஸுக்கும் நடுவில் ஸ்பேஸ் வரக்கூடாது, அது கவனமாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது போல் ஹேஷ்டேக்லாம் கரெக்டாக போட்டு நெக்ஸ்ட் வந்து ஷேருன்றதை கொடுங்க, ஓகேங்களா? ஸோ நமக்கு இப்போ வந்து போஸ்ட் ஆகிடுச்சு, ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இமேஜ் வந்து நம்மளுக்கு கிளியராக தெரியணும். ஸோ இந்த இடத்துல இருக்கு இல்லைங்களா, ஸோ மோர் அப்படின்றது MOREன்னு. ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம போட்ட ஹேஷ்டேக் முதற்கொண்டு நம்ம ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஷோ ஆகும், ஓகேங்களா? இப்படி ஷோ ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறோம், சரிங்களா? ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஷேருன்ற அந்த ஆப்ஷன் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த இடத்துல காப்பி லிங்க்னு இருக்கு இல்லைங்களா, ஸோ இது கொடுங்க. ஸோ காப்பி ஆகிடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நம்ம டாஸ்க் பேஜுக்கு போகலாம். ஸோ நம்ம டாஸ்க் பேஜுக்கு வந்தாச்சு. இப்போது சோசியல் மீடியா வந்து நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிங்க்கு காப்பி பண்ணிட்டு வந்தோம் இல்லையா, அது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் கொடுக்கணும். நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது சூஸ் ஃபைலில் கொடுங்க. ஸோ இதை வந்து சூஸ் பண்ணுங்கள். இப்போது சப்மிட் கொடுங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு, சரிங்களா? நெக்ஸ்ட்டு டேட் என்ன அப்படின்றது நம்மளுக்கு ஷோ ஆகிடும், ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நம்ம வந்து மைக்ரோ டாஸ்க் work நம்ம இன்ஸ்டாகிராமில் செய்யணும். இதில் வந்து டேஷ்போர்டில் போய்ட்டு நம்மளோட டோட்டல் அமௌண்ட்டும் நம்மளால் பார்த்துக்க முடியும், ஓகேங்களா? அதே போல் பார்த்திங்கன்னா பே அவுட் ஹிஸ்ட்ரிலையும் பார்க்க முடியும். கீழே இருந்து வந்திங்கன்னா பே அவுட் ஹிஸ்ட்ரி இதை கிளிக் பண்ணிங்கனாலும் நம்மளுக்கான அமௌண்ட் வந்து ஆட் ஆச்சு, அந்த டேட்டோடு பார்க்க முடியும், ஓகேங்களா? So thank you for வாட்சிங்.